செந்தமிழே உயிரே நரும் தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயினில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற மாபெரும் ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அதில் அழகாக tamil வளர்த்து கொண்டிருக்கும் ஐயா கோவிந்தராஜ் அவர்களை உளமாற வாழ்த்தி மகிழ்கிறேன். தலைவராக இருந்து செயல்படுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. இந்த தலைமைத்துவம் பண்பு என்பது எல்லோரையும் அரவணைத்து இங்கு வர இங்கிருந்து தில்லி வரை அவர்களை அழைத்து சென்று ஒட்டுமொத்தமாக அந்த tamil அறிஞர்களுக்கு, tamil இனத்திற்கு ஏதோ ஒரு வகையால், அதாவது தன்னால் திணையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் சொன்ன ஏதோ ஒரு வகையில் நாம் இந்த தமிழுக்காக நம்முடைய பங்களிப்பை கொடுத்தோம் என்றால் அதுதான் நம்முடைய வாழ்வின் உண்மையான ஒரு வாழ்க்கைக்கான அர்த்தம். அந்த நிலைப்பாட்டை அழகாக செய்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மேலும் இந்த முக்கியமான கோரிக்கைகளாக செம்மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட கோரியும், செம்மொழி தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவித்திட கோரியும் அருமையான ஒரு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்கின்ற அனைத்து tamil நெஞ்சங்களுக்கும் எமது வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழில் இல்லாத விஷயங்களே இல்லை. என்ன இல்ல தமிழ்ல? இனிமை tamil மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அத்தகைய தமிழை வளர்த்தெடுக்கின்ற இந்த சங்கத்திற்கும், மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு முனைவர் கோவி செழியன் ஐயா கொறடா அவர்களுக்கும், திருவிடை திருவிடை மருதூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த விழாவிற்கு சிறப்பு சிறப்பு செய்தது மேலும் ஒரு இந்த நிகழ்வுக்கு வலுச்சேர்க்கிறது. ஐயா அவர்கள் முனைவர். அந்த முனைவர் என்பதே கண்டிப்பாக ஒரு tamil படித்தவர்கள் அரசியல் களத்திற்கு இருக்கின்ற பொழுது அந்த தமிழை திராவிடம் எப்படி தமிழை வளர்த்தெடுத்ததோ அதுபோல் ஐயா அவர்களும் இந்த தமிழுக்காக, tamil சங்கத்திற்காக வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பு தரு சிறப்பித்து தந்திருக்கின்றார். பல முரண்களை களையும் திறவுகோலாய் தமிழகத்தின் தடுமாறுகளை தடுமாறல்களை தகமைப்படுத்தும் தகைமையாய் இங்கே வந்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் வரவிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழரசன் ஐயா அவர்கள், முருகேச பூபதி ஐயா அவர்கள், அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது பேசிச் சென்ற ஐயா அவர்கள் சுப்பிரமணியம், அதாவது ஒரு பீரிட்டு எழுந்த ஒரு தமிழினுடைய தாக்கம், அதாவது உள்ளூர ரத்தமெல்லாம் உணர்வு, தமிழ் உணர்வு இருக்கின்றது என்ற ஒரு உணர்வினுடைய வெளிப்பாட்டை அழகாக தன்னுடைய மொழி வாயிலாக நமக்கு வெளிப்படுத்தி சென்றிருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு நன்றி. மீண்டும் மேலும் மேலும் அவர்கள் கோவிந்தராஜ ஐயா அவர்களோடு இணைந்து உங்களுடைய திறனை இந்த தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் உங்களை மிக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய மிக வேண்டுகோள், மிக முக்கியமான வேண்டுகோள். அடுத்தது தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஐயா அவர்கள் அருகில் உட்காரும் போது அவருடைய கோரிக்கையாக என்னுடைய கோரிக்கை, என்னுடைய தந்தையாரும் தமிழ் வளர்ச்சித்துறையில் இயக்குநராக இருந்தார். அப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலை செய்கின்ற பொழுது அந்த ஊரில் இருக்கின்ற அனைத்து பெயர் பலகையிலுமே தமிழ் மொழியை வந்து ஆங்கிலம் கலவாமல் பிற மொழிகள் இல்லாமல் தமிழ் பெயர் பலகை வேண்டும் என்பதை அவர் வற்புறுத்தி தன்னுடைய வாழ்வியலோடு அந்த செயல்பாடுகளை செய்து அப்பொழுது தனவேல் அவர்கள் ஆட்சி ஆட்சி ஆட்சியாளராக, அதாவது மாவட்ட ஆட்சியராக இருந்தார். அவரோடு இணைந்து அந்த பணிகளை செய்தார். அந்த ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் இந்த ஒரு அரசினுடைய முக்கிய ஒரு இடத்தில் வகிக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையிலேயே இந்த தமிழை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடைகளிலும் எல்லா இடங்களிலுமே தமிழ் பெயர் பலகை இருக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக நீங்க படுத்த வேண்டும். அடுத்ததாக அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது நிறைய இன்னைக்கு பிறமொழி கலப்புகள், சங்க இலக்கிய பாடல்கள் மூவாயிரம் பாடல் மேல இருந்துச்சு. ஆனா அந்த பாடல்கள்ல எங்கேயுமே என்ன இல்லைன்னா வடமொழி சொல் கற்ப கலப்பு என்பது இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு குழந்தை பெயர் வைக்கின்றார்கள். அந்த குழந்தையோட பெயர் பார்த்தீங்கன்னா ஜிஷ்ணு அப்படின்னு இருக்கு. அந்த ஜிஷ்ணுன்றதுல ஜியும் வட எழுத்து, இஷு வட எழுத்து. அப்போ மூன்று எழுத்துகள் இடம்பெறுகின்ற ஒரு பெயரில் பெயரில் இரண்டு எழுத்துக்கள் வட சொற்கள் கலந்திருக்கின்றது. அதை அரசினுடைய இதை எப்படி மாற்ற மாற்ற முடியும் என்றால் அரசு இதற்கான சலுகைகளை அறிவிக்க வேண்டும். ஒரு மாணவனுக்கு முழுமையாக தமிழ் பெயர் இருக்கிறது என்றால் அந்த அந்த பையனுக்கு, அந்த மாணவனுக்கு ஏதோ ஒரு சலுகைகளை இந்த அரசு தீர்மானித்தது என்றால் கண்டிப்பாக அதையும் நாம் செயல் வடிவத்தில் கொண்டு வர முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஐயா அவர்களை அது வேண்டி தரு செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த இரண்டு எல்லா இடங்களிலும் பிற நாடுகள், இப்ப ரஷ்யா போன்ற நாடுகள் சென்றோம் என்றால் முழுமையாக அவர்களுடைய தாய்மொழி மட்டும்தான். இப்ப வியட்நாம்லாம் போனீங்கன்னா முழுமையுமே தன்னுடைய தாய்மொழியை பேச தெரிஞ்சாதான் பிற நாட்டில் இருக்கிறவன் வந்து பேச முடியும். அவனுடைய தாய்மொழியை ஒரு மருத்துவ படிப்போ இல்ல வேறு படிப்புகள் படிக்கின்ற பொழுது அவனுடைய தாய்மொழியையும் அவர்கள் அங்க கல்வி முதன்மையாக வைத்திருக்கின்றார்கள். கட்டாயமாக கல்வி கற்க வேண்டும். ஆனால் நம் தமிழ்நாடு மட்டும்தான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற அடிப்படையில் எல்லா மொழிகளையும் இவனும் கற்றுக்கொண்டிருக்கின்றான், அவர்களையும் ஆதரிக்கின்றான். நேற்று கூட ஒரு ஐயா பேசினார்கள், எல்லாம் பிறமான மாநிலத்தவர்களுடைய ஆதிக்கம் நம்முடைய tamil தெருக்களில் அவர்களுடைய ஆதிக்கம் இருக்கின்றது, தமிழர்கள் இன்று காணாமல் போய்விட்டார்கள் என்ற ஆதங்கத்தை இங்கு கொட்டினார் நேற்று ஒரு விழாவில். அதுபோல நம்முடைய tamil மொழியையும் tamil மக்கள் அந்த tamil மீது இருக்கின்ற ஆர்வத்தையும் எப்படி நாம் வலுப்படுத்த முடியும் என்றால், கண்டிப்பாக தமிழ்நாட்டில் tamil தெருக்களில் தமிழ்தான் இருக்க வேண்டும், tamil பெயர் பலகைகளில் தமிழ்தான் இருக்க வேண்டும், tamil பெயர்களில் தமிழ்தான் இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அதை இந்த சங்க tamilsangam த்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பேராளர்கள் அனைவரும் அதை தன்னுடைய கொள்கைகளாக மனதில் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அன்பு கோரிக்கையை முன்வைத்து வாழ்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் சே முத்துநகை அவர்கள் மதிப்பீடு அரசு கலைக்கல்லூரி சேலம் அவர்களுக்கு மாண்பு.